உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதிர்கொள்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, ராஜராஜ சோழன் சிறந்த சிவபக்தர். இருப்பினும் அவர் விநாயகரை வணங்க தவறியதே இல்லை. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் மேற்கு மூலையில் திருசுற்று மாளிகையிலே உள்ள சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும் விநாயகர்களை தான் அவர் வணங்கி வந்தார். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/7/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 27வது நாள், ஆனி உத்திர அபிஷேகம், ஸ்கந்த பஞ்சமி, சிதம்பரம் சிவபெருமான் தேரோட்டம், ராமநாதபுரம் கோதண்டராமர் திருக்கல்யாணம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி பஞ்சமி காலை 10:19 வரை, அதற்கு பிறகு சஷ்டி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் மதியம் 1:46 வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் பெறுகின்ற நட்சத்திரம் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதியிலே இரண்டாவது இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருக்கின்றன, அதற்கு என்ன விதமான பலன்கள், அதற்கு என்ன விதமான பரிகாரங்கள் என்பதை எல்லாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று இரண்டாவது வீட்டிலே புதன் இருந்தார். சின்ன சின்ன பூசல்களால் குடும்பத்தில் பிரிவினை ஏற்படும். அரசாங்கத்தால் தொந்தரவு ஏற்படுவது உண்டு. வீண் வம்பில் மாட்டிக்கொண்டு சிலர் அபராதம் கூட கட்ட வேண்டியது இருக்கும். சொந்த வீட்டை விட்டு சிலர் கோபத்தால் வெளியேறக்கூடும். காரணமின்றி அனைவரிடம் கோபமும் எரிச்சலும் உண்டாகும். இருந்த நிலையை விட்டு சற்று தாழ்மையான நிலைக்கு செல்லக்கூடும். பரிகாரம்: இரண்டு முக நெய் விளக்கு ஏற்றி மல்லிகை பூவால் சிவபெருமானுக்கும் விஷ்ணுக்கும் சேர்ந்து அர்ச்சனை செய்யலாம். மரகத கல் பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ளலாம். ஜோதிடர்கள் இடம் ஆலோசித்து இதை செய்யவும். பசு மாட்டிற்கு பூஜை செய்து வணங்கவும் செய்யலாம். துர்கா தேவிக்கு துர்கா சபஸ்துதி பாராயணத்தை செய்வது உத்தமம். சூரிய நமஸ்காரத்தையும் பண்ணலாம். இரண்டாவது வீட்டிலே குரு இருந்தார். குடும்பத்திற்கு அனுகூலமான சம்பவங்கள் தங்கு தடையின்றி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குடும்ப குரு சொன்ன விக்கிரம் போல் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். இதுவரை கீழ்படிந்தோறும் சொந்தக்காரர்களும் கொடுத்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் தானாக மறைந்துவிடும். அரசு துறை பணியாளர்களாக இருந்தால் பதவி உயர்வுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்குவதை காணலாம். கோர்ட்டு வழக்கு ஆகியவற்றில் மாட்டிக்கொண்டிருந்தால் இப்பொழுது எளிதாக அவற்றில் இருந்து மீண்டு விடலாம். அதோடு கடன் தொல்லையும் அடியோடு ஒழிந்துவிடும். பரிகாரம்: குரு எந்திரம் அல்லது குரு கவசம் செய்து அவற்றை வீட்டு பூஜை அறையிலே வைத்து வழிபடுவது நல்லது. கந்த சஷ்டி கவசத்தை மாலையில் 2 முறை சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாமமும் சிறந்த பரிகாரம். திருச்செந்தூர் முருகனுக்கு விபூதி அபிஷேகம் செய்து வந்தால், பிரசாதத்தை தினமும் நெற்றியில் இட்டு கொண்டு வந்தால் அத்துணை விதமான துன்பங்களும் தடைகளும் அடியோடு நீங்கும். சுக்கிரன் இரண்டாவது வீட்டில் இருந்தார். படிப்படியாக குடும்பம் விருத்தி அடை. பெற்றோரின் கவலைகள் சிறிது சிறிதாக மறை. கடன் தொல்லை குறையும். சிலருக்கு இளமையிலே வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் அங்கேயே கல்வி கற்கின்ற தன்மையும் வியாபாரமும் செய்து கொண்டு சுக வாழ்வு வாழும் பாக்கியமும் கிட்டும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விதமாக மிக சிறந்த கௌரவம் கிடைக்கும். எழுத்தாளர்களாகவும் கவிஞர்களாகவும் இருப்பார்கள். சிறந்த விருந்தினை பாராட்டுதல்களையும் பொதுமக்களால் பெறுவார். இப்படி இருந்த போதிலும் குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகள் சமாளிக்க முடியாமல் திண்டாடுவதும் உண்டு. குடும்ப சொத்துக்கள் இழப்பதும் பல ஸ்திரீகளோடு தொடர்பு கொள்ளவும் நேரிடும். இதற்கு உண்டான பரிகாரம் ஸ்ரீ சக்கர எந்திரத்தை வைத்து பூஜை செய்வது மிகவும் அவசியம். குல தெய்வத்திற்கு அகண்ட தீபம் ஏற்றி 3 நாள் தொடர் விளக்கை அணையாமல் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. ஏழை பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யலாம். சுதர்சன சக்கரத்திற்கு அபிஷேகம் செய்து 27 முறை வலம் வருவது நல்லது. புற்றுக்கு பால் தெளிப்பது இன்னொரு சிறந்த பரிகாரமாகும். இதுவரை பார்த்து வந்த அந்த குறிப்புகள் அனைத்தும் பிறருக்கும் உங்களுக்கும் ஜோதிட வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும், பிறருக்கும் நன்மை உண்டாகும். வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரம் ஆழ் கடலை போன்று அது ஆழமானது. அனைவருக்கும் அது எளிதில் கிட்டுவது இல்லை. தனக்கு தெரிந்த வரையில்தான் கரை என்று நினைப்பது போல ஒரு மாய தோற்றத்தை கொடுக்கும் ஒரு விரிவான ஒரு பகுதியே ஜோதிட சாஸ்திரம் என்பதை உணர்ந்து ஆழ்கடலிலே ஒருவன் மூழ்கி தன்னால் முயன்ற அளவுக்கு முத்தெடுப்பது போல இதை போன்ற குறிப்புகளை அறிந்து தெரிந்து புரிந்து அவன் வழி நடத்துவதால் அவனுக்கும் நன்மை பிறருக்கும் நன்மை என்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட தின பலனின் தலைப்பு என்னவென்றால், புதன் குத்தாட்டம் ஆட போகிறார். இன்றிலிருந்து பணமழையில் நனைய காத்திருக்கும் 4 ராசிகள் நிம்மதி நிரந்தரம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் புதன் நுழைவதால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பும் பாருங்கள். ஜோதிடத்தில் புத்திசாலிதனம், மனசாட்சி, செய்தி மற்றும் மகிழ்ச்சி ஆகியவையின் செழுமைக்கான காரணிகளாக கருதப்படுகின்றன. மேலும் புதன் இப்பொழுது நட்சத்திர மாற்றத்தை பெற்றுவிட்டார். அவர் ஜூலை 9ஆம் தேதி மதியம் 12:29 மணிக்கு ஆயில்யம் என்ற நட்சத்திரத்திலே புதன் சஞ்சாரம் செய்ய தொடங்கிவிட்டார். இதனால் பல ராசிக்காரர்கள் பலன் பெறுவார்கள். ஜோதிட ரீதியாக அந்த ஆயில்யம் நட்சத்திரத்திலே புதன் நுழைவது பல ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தியை தரப்போகிறது. சமூகத்தில் புகழ், வேலை அனைத்தும் அம்சங்களும் அன்பும் இந்த ஆயில்யம் நட்சத்திரத்திலே புதன் நுழைந்து பலருக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம். மீண்டும் அதன் எதிர்மறை தாக்கும் காரணமாக வாழ்க்கையிலே பல்வேறு அம்சங்களில் புதனின் இந்த நட்சத்திர மாற்றம் பலன்கள் என்னவென்று பார்ப்போம். இதனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட பலனை பெறப்போகின்றார்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே mesham. ஆயில்யம் நட்சத்திரத்திலே புதன் நுழைவது என்று இந்த மேஷ ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டத்தை பெரிதும் மேம்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம். பண சேமிப்பு அதிகரிக்கும். மூதாதையர்கள் சொத்துக்களால் செல்வம் உண்டாகும். எதிரிக்கு பணத்தால் மகிழ்ச்சி வளரும் மற்றும் எதிரிகளை வீழ்த்தவும் முடியும். ஆகையால் இது மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கிறது. அடுத்தது simmam. குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். தொழிலே நல்ல வெற்றி கிடைக்கும். பல உலக நன்மைகளையும் பெறுவீர்கள். ஆளுமையில் வித்தியாசமான பிரகாசம் இருக்கும். பணியாளர்கள் பதவி உயர்வு அல்லது மதிப்பிடலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். திருமணமும் ஏற்படலாம். அடுத்தது thulam ராசி. மனதின் ஆசைகள் நிறைவேறும். சமய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இம்முறை அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக இருக்கும். வார்த்தைகள் முன்பை விட இனிமையாக இருக்கும். மன சிக்கல்களில் இருந்து விடுபடுவீர்கள். மனம் நன்றாக இருக்கும். அடுத்தது dhanusu. dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்தால் அதை இந்த முறை நீங்கள் செய்து முடிக்கலாம். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய வருமான வழிகள் உருவாகும். குழந்தையின் பக்கம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் பெருகும். பண பலன்கள் உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன், அதனுடன் ஜோதிட வழிகாட்டுதலாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்பதெல்லாம் தினசரி பதிவிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். மற்றவர்களுக்கும் நீங்கள் வழிகாட்டலாம். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இவை அனைத்தும் பொது பலனாக இருக்கிறது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. இன்று எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றிவிடும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றிவிட்டார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறை. வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளிலே ஈடுபட வேண்டாம். சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்பொழுது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்மிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாய் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருக்கும் கோயிலுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மற்றவரோடு அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளருடன் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். முதலீடுகளில் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். பிள்ளைகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டில் பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாடிக்கையாளருடன் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டும். முதலீடுகள் கவனம் தேவை. பொறுமையுடன் காரியங்களை அணுகவும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவோடு பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவடைவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருப்பதால் காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்கள் ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களில் சென்று பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மாலையிலே குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளர்கள் கனிவான அணுகுமுறை அவசியம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகள் விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பி விடுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழுமையான கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி திருப்பங்களை பெற்று சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் நினைத்தால் கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். மகர ராசி அன்பர்கள் இதை நினைவில் நிறுத்த வேண்டும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள்.
தாய் வழி உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினருடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிவு அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவரை உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிவு அதிகரிக்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.